எதிரி வேணும் உங்களுக்கு. எதுக்கு நான் எதிரியை பார்க்குறேன்னு நினச்சிக்கிறேன்? ஏன் நான் அப்படி கிடையாது, முட்டாள்தனமாக பார்க்குறேன். நீங்கள் என் எதிரிகள் கிடையாது. முட்டாளை எப்படி எதிரியாக்க முடியும்? பீஸ் வேஸ்ட்டு அது. அதை போய் எதிரியாக்க முடியும்? சண்டை செய்யறதுக்கு நான் நான் வந்து பேத்தம் ஒயிட்டு, என் ஒயிட்டு, அது பின் ஒயிட்டு. என் கூட சண்டைக்கு வரலாமா? ஃபஸ்ட்டு சண்டை போட போகும்போதே நீ என்ன ஆயிட்டுக்கிற? பாவம் நீ. அப்போ ரெண்டு பேர் பலமும் ஒன்றுன்னு நினச்சிங்கிற. ஒன்றா கிடையாது. அது லூஸு மென்டலு, புரியாமல் சண்டைக்கு வந்துக்குது. சொல்லணும்ல, எப்பா பைத்தியம் அது மாதிரிலாம் பண்ணாத, சிகிலிகா மூட்டுற மாதிரி இதுன்னு சொல்லணுமா இல்லையா? கம்மண்டி இது மாதிரி சிகிலிகா மூட்டுற மாதிரியே இருக்கும். திருட்டு நாயே சிகிலிகா மூட்டுற மாதிரி அப்படின்னு. ஏன் ஒரு நெகட்டிவ் கமாண்டு கூட இல்லையே? அதானே வேலை. பீ பெண்டு வச்சா வாரி வைக்கிறது தானே எங்கள் வேலை. நம்ம தான் தோட்டி தானே. என்ன பிரச்சனை? ஆ, அப்போ எதிரெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ எப்படி நான் வாழ்க்கையில் முன்னேறுது? இலக்கு இருக்குன்னா ஏன் இஷ்டம். இலக்கே இருக்க வேணாம், எவ்வளோ வேணால் முன்னேறுன்ற நான். இவ்வளோ தான்லாம் கிடையாது. தங்கத்தட்டு கிடையாது இலக்கு. அதில் வயிறும் பஞ்சு கூட இருக்கலாம் நாளைக்கு, எனக்கு தெரியாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ என்ன பண்ணேன் வாழ். எவ்வளோ சம்பாதிக்க முடியுமா சம்பாதி. எவ்வளோ திறமையை உனக்கு இந்த உலகத்துக்கு தர முடியுமா தா. எவ்வளோ முன்னேற முடியுமோ அவ்வளோ முன்னேறு. போதும் ஏன் நின்ன? தப்பு அப்படி கிடையாது. நிற்காத முன்னேறு. இதுக்கு எதிரியா தேவைப்படுது. எதிரி வச்சான்னா அவனோட மட்டும்தான் பெருசாகுவேன். எவ்வளோ வேணால் வாழ்வேன்னா எவ்வளோ வாழலாம். எது வரை போகுமோ அது வரை போகலாம், புதுவித ரசனையோடு பார்க்கலாம். அவளுக்கு புதியது அவனுக்கு பழையது, அனுபவிச்சால் இன்னும் இனியது. அப்படின்னா தெரியாது, எந்த விஷயத்துக்கும் எல்லை கிடையாது. எவ்வளோ இருக்கலாம், அப்படிதானே? எல்லை வச்சுன்னு வாழலாமா? ஆனால் எதிரி என்ன பண்ணி தரான் நமக்கு? எல்லை வச்சுக்கிறான். அவன் இப்போ ஒன்றா முயல் மாதிரி தூங்கிடுவான். எப்போனா நம்ம மெதுவாக நந்துன்னு இப்போ என்ன பிரச்சனை? முயலாமை கதை தெரியும் தானே? முயலாமை தான் தப்பு. முயலும் தப்பு இல்லை, ஆமையும் தப்பு இல்லை. என்ன தான் தப்பு? முயலாமை தான் தப்பு. அதை புரிஞ்சுக்கணும். நான் முயல் இப்போ கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் நான் முன்னேறினேன் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது எவ்வளோ தூரம் எல்லை. சத்தியமாக எனக்கு தெரியாது. உங்களுக்கு எதனா எல்லை வகுத்துக்கிறதுக்கு எதிரி வச்சுங்க. எல்லை வேணான்னா எதிரி வேணாம். முன்னேறத்துக்கு என்ன தடை? எவ்வளோ முன்னேறலாம்? நீங்கள் திறமையை வளர்த்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற பொருளை நிறைய கொடுங்க, நிறைய உற்பத்தி பண்ணுங்க, தரமானதாக பண்ணுங்க. விலையை நீங்கள் நிர்ணயிங்கன்ற நான். நெல் நல்லா உற்பத்தி பண்ணுங்கள். கத்திரிக்காய், மாங்காய், முன்னே ஏதோ செய்கிறத நீங்கள் உற்பத்தியை சரியாக செய்யுங்க. ஈவன் மாட்டுக்கறி விற்றீங்கன்னா கூட நல்ல மாடாக வாங்கி அழகான மாடாக பார்த்து நல்லா சாப்பிட்டு சேமமாக இருக்குதா பாரு. இத்து போன மாடு, சாவுக்கு போகிற மாடு அறுத்து விற்காதீங்க. நல்ல மாடாக விற்று நல்ல விலையை விற்றுங்க. என்ன தப்பு?